உரைக் காரிகைப்பால் எனக்கே முதல் பேர் உனக்கோ மடற்கோவை ஒன்று பாட உழப்பாதிப கோடெழுத்தாணியைத் தேடி உனைப் பாரில் ஒப்பார்கள் கண்டிலேன் யான். குரைக்கான வித்யா கவி பூவருக்கே குடிக்காண் முடிப்போடு கொண்டு வா பொன் குல பூண் ரத்னாதி பொன் தூசெடுப்பாய் எனக் கூறிடற்பாடின் மங்குவேனோ. அரை ஆடை சுற்றார் தமிழ் கூடலில் போய் அனல்கே புனல்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் எனப் பேர் படைத்தாய் புனல் சேல் அறப்பாய் வயல் கீழ் அமர்ந்த வேளே. திரை காவிரிக்கே கரை கானகத்தே சிவத்தியான முற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர் திருச்சாலக ஜோதி தம்பிரானே. உரைக்கான வித்யா கவி பூவருக்கே குடிக்கான் முடிப்போடு கொண்டு வா பொன் குல பூண் ரத்னாதி பொன் தூசெடுப்பாய் என கூறிடற்பாடின் மக்குவேனோ. திருசாலக ஜோதி தம்பிரானே. ஏ.